மாண்புமிகு இளைஞர்களே, இளைஞர்களே, ஊக்கமூட்டும் வாழ்வியல் நெறி எண் இருபத்தி ஆறு. நகைச்சுவையுடன் இருங்கள், நகைச்சுவையுடன் இருங்கள். நாள் இருபத்தி ஆறு ஒன்று இருபது இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை. நகைச்சுவையுடன் இருங்கள் என்பது எவ்வளவு முக்கியமானது. இது இந்த மானிட வாழ்க்கையோடு நாம் போராடும் போது அதை சமநிலைப்படுத்த வேண்டும். நாம் செய்வதும் முக்கியமாக நினைத்து கொள்வதும் ஒன்றுமே இல்லாமல் போக அது நகைச்சுவை ஆகிவிடும். சின்ன சின்ன விஷயங்களில் அழிந்து போக, தேவையற்ற விவரங்களில் தொலைந்து போக, பார்ப்பதற்கு முன்பே வாழ்க்கை சர்ரென்று முன்னே போய்விட்டிருக்கும். தேவையற்ற விஷயங்களை விட்டுவிட்டாலே நாம் சரியான பாதைக்கு திரும்பி விடுவோம். இதை செய்ய நகைச்சுவையே சிறந்த வழி. நம்மை பார்த்து சிரித்து கொள்ள வேண்டும், சூழ்நிலையை பார்த்து சிரித்து கொள்ள வேண்டும். ஆனால் எக்காரணமும் கொண்டும் அடுத்தவரை பார்த்து நகைக்க கூடாது. அவர்களும் நம்மை போலவே திக்கற்று இருக்கிறார்கள். அவர்கள் நகைப்புக்கு உரியவர்கள் அல்ல. மற்றவர்கள் நம்மை பற்றி என்ன நினைப்பார்கள்? நம்மிடம் இல்லாத பொருட்கள் பற்றி அல்லது நாம் செய்ய தவறிய விஷயங்கள் பற்றி யோசித்து நாம் வருந்துவோம். இரண்டு வாரங்களாக என் காரை சுத்தப்படுத்தவில்லை, அது அழுக்காக இருக்கிறது. ஆனால் பக்கத்து வீட்டுக்காரர் அவரது காரை நேற்று துடைத்தார், அது புதிதாக இருக்கிறது. இப்படி நாம் சிந்திக்க ஆரம்பித்து விட்டோம் என்றால் அதற்காக நாம் சிரிக்க வேண்டும். வாழ்க்கை என்பது வாழ்வுக்காக, மகிழ்ச்சியை பெரிய விஷயங்களில் கொண்டாடுவதற்காக, சிற்சில விஷயங்களை பார்த்து மனம் வருந்த அல்ல. உங்களை பார்த்ததும் நீங்கள் இருக்கும் சூழ்நிலைகளை பார்த்தும் உங்களை பார்த்தும் நீங்கள் இருக்கும் சூழ்நிலைகளை பார்த்தும் நீங்கள் சிரிக்கத் தொடங்கினால் உங்களுக்கு இரட்டை மகிழ்ச்சி கிடைக்கும். முதலில் அது இறுக்கத்தை தளர்த்துகிறது, மனநிலையை சமப்படுத்துகிறது. இரண்டாவது, உடல் ரீதியாகவும் உலகியல் ரீதியாகவும் பலன்கள் அளிக்கிறது. சிரிப்பு எண்டோபைன்ஸ் என்னும் சுரப்பியை சுரக்க வைக்கிறது. சிரிப்பு எண்டோபைன்ஸ் என்னும் சுரப்பியை சுரக்க வைக்கிறது. இதன் மூலம் மகிழ்ச்சி கூடுவதோடு வாழ்க்கை பற்றி நல்ல நோக்கம் கிடைக்கும். இதற்கு அர்த்தம் எப்போதும் நகைச்சுவைகளை சொல்லிக் கொண்டிருப்பது என்பது அன்று. வாழ்க்கை வழங்குவதில் உள்ள நகைச்சுவையை காண்பது இது. எல்லாவற்றிலும் ஏதேனும் ஒரு நகைச்சுவை இருக்கிறது. நான் ஒரு முறை கொடூரமான கார் விபத்தில் சிக்கி உணர்வற்ற நிலைக்கு போய்விட்டேன். நான் ஒரு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டேன். அதிகமாக வலி இருந்தது. நான் சகஜ நிலைக்கு வந்ததும் என் நிலையை விவரிக்க நான் பயன்படுத்தும் சில பொதுவான கெட்ட வார்த்தைகளை சொன்னேன். நான் சொல்லும்போது நர்ஸ் வந்து ஜன்னல் திரைகளை நீக்கினார். அங்கே ஒரு அருள் சகோதரி உட்கார்ந்திருந்தார். நான் அதிர்ச்சியுற்று மன்னிப்பு கோரினேன். என்னை ஆழமாக பார்த்த சகோதரி கண்ணை சிமிட்டி, பரவாயில்லை, நான் இன்னும் மோசமாக பேசியிருக்கிறேன் என்றார். மனித நடத்தையில் பல சிரிக்கத்தக்க அம்சங்கள் இருப்பதை நீங்கள் பார்க்க முடியும். எல்லாவற்றின் உள்ளே இருக்கும் வேடிக்கையான பக்கத்தை பாருங்கள். அதுவே மன அழுத்தத்திலிருந்து வெளியேறும் உடனடி வழி. தூக்கத்திலிருந்தும் சந்தேகத்திலிருந்தும் விலக்கவும் அதுவே வழி. முயற்சி செய்யுங்கள். நம் வாழ்க்கையில் உள்ள வேடிக்கைத்தன்மையை பாருங்கள். No one will stay permanently in your life. Be strong and learn to survive alone. நாளை சந்திப்போம்.